அருள்மிகு பாலதண்டாயுத சுவாமி திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை தென்கரை பகுதியில் அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் நான்காவது பெரும் சாந்தி திருக்குட நீராட்டு பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவானது தலைவர் அருள் TS Periyasamy counter தலைமையில் நடைபெற்றது. கடந்த சனிக்கிழமையன்று விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாவசனம், வாஸ்து சாந்தி நிகழ்ச்சியுடன் தொடங்கி திங்கட்கிழமையன்று விஸ்வேஸ்வர பூஜை, பஞ்சகவியம், கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், அஸ்திர ஹோமம், சம்ஹதா ஹோமம், திசா ஹோமம், மூர்த்தி ஹோமம், சாந்தி ஹோமம், திரவ்யாஹூதி, பூர்ணாஹூதி, தீபாராதனை, முளைப்பாரி எடுத்தல் என பல்வேறு பூஜைகள் நடைபெற்றன. செவ்வாய்க்கிழமையன்று இடர்களையும் ஈஸ்வரன் முதல்வனுக்கு இரண்டாம் கால யாக பூஜை, திரவியாஹூதி, பூர்ணாஹூதி, தீபாராதனை, முத்தமிழ் நாயகன் முருகப்பெருமானுக்கு மூன்றாம் கால யாக பூஜை, திரவியாஹூதி, தீபாராதனை வழங்குதல் என நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. புதன்கிழமையன்று நாதனுக்கு நான்காம் கால பூஜை, கோபுர கலசம் வைத்தல், யந்திர ஸ்தாபனம், அஷ்டபந்தன மருந்து சாற்றி இறை திருமேனியை பீடத்தில் அமர்த்துதல், வியாழக்கிழமை அறுபடை வீடு கொண்ட அறுமுக பெருமானுக்கு ஆறாம் கால யாக பூஜை, நாடி சந்தானம், யாத்ரா தானம், திருக்குடங்கள் உலாவருதல், அதனைத் தொடர்ந்து விமான கும்பாபிஷேகம், திருக்குட நன்னீராட்டு விழாவானது 103 வயதுடைய வாகீச மடம் அவிநாசி ஆதீனம் பூஜ்ய ஸ்ரீ தவத்திரு காமாட்சி தாச சுவாமிகள் மற்றும் ஆனைமலை ஆஷா வித்யா பீடம் ததேவானந்த சுவாமிகள் கும்பாபிஷேக விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். மேலும் மகாபிஷேகம், தச தரிசனம், அலங்கார தீபாராதனை, காப்பு களைதல், மாபெரும் அன்னதானம் மற்றும் மங்கள இசையுடன் விழா நிறைவு பெற்றது. இதில் அர்ச்சகர் செல்வராஜ், திருப்புகழ் பாராயணம், அன்னூர் அரங்கசாமி, வெங்கடபதி ஐயா, முன்னாள் அமைச்சர் மற்றும் முன்னாள் மேயர் சேமா வேலுச்சாமி, முன்னாள் அமைச்சர் SP Velumani, Saibaba கோவில் விஜயகுமார், சகுந்தலா ஜெயபால், திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, மகேஷ், பிரியா, சரவணன், தலைவர் மகாலட்சுமி, துணைத் தலைவர் ராமச்சந்திரன், தியாகராஜன் நித்யா, நடராஜன், ஜெயந்தி சுப்பிரமணியம் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் செப்டம்பர் 5ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை மண்டல பூஜை நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது.